போறோம்னா ஒரு முக்கியமான ஐட்டங்க, சண்டே ஸ்பெஷல் செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம் செல்லு வச்சுக்கிறேன், அது ரொம்ப ஆடிட்டே இருக்குது. இன்னைக்குன்னு பார்த்து செல்லு ரொம்ப ஆடுதுப்பா. ஸோ இன்னைக்கு மட்டன் வாங்கி வந்திருக்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா, தம்ப்லைனை பார்த்துருப்பீங்க, என் பொண்டாட்டி ஊர்லேருந்து வராங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உஷாராக எல்லாத்தையும் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு சமையல் செஞ்சு வச்சிடலாம், ஓகேவா? ஸோ அதனால அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்கும் போனோம். ஸோ அதுக்கு முன்னாடி மட்டன் ஒரு அரை கிலோ வாங்கி எடுத்துன்னு வந்தாச்சு. கையும் ஓடல காலும் ஓடல, பல பரன்னு இருக்குது, என்ன பண்றது? சரி, நம்ம வேலையை கொஞ்சம் ஆரம்பிச்சிருவோம். வீடை கொஞ்சம் ரெடி பண்ணோம், நிறைய வேலை இருக்கு. ஓகே, டப்பு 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 டப்புன்னு ஒரு ஒன் ஹவர்ல செஞ்சிருந்தாங்க. ஒன் ஹவர்ல செஞ்சுட்டு ஒய்ஃபு வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னாலே எனக்கு பக்கு பக்கு இருக்குது. எதை எதை மறைக்கணுமோ என்னென்ன பண்ணணுமோ அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அப்படிலாம் இல்லைங்க. ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் ட்ராவல் பண்ணி வராங்க. ஸோ அவங்களுக்கு வரும்போது எதனா செஞ்சு வச்சா கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்களே, அதனால தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரே நிமிஷம், டிரான்ஸ்லேட் மாற்றிக்கலாம். என் கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்ணுறதுனே தெரில. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெங்காயம் எங்க வைக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? மட்டன் கிரேவி பண்ணிட்டு ஒய்ஃப் வரதுனால டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடணும். இன்னைக்கு வரமாட்டாங்க தான் நினைச்சேன், வந்துட்டாங்களே. இன்னும் ஒரு நாலு இன்னும் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆகும் வரதுக்கு. ஸோ அதுக்குள்ளே நம்ம சமையல் ரெடி பண்ணி வச்சிட்டா கொஞ்சம் போய் பிரியாணி வாங்கி வச்சலாம்னா பார்த்தேன். சரி வராங்க ஊர்லேருந்து, சரி நம்ம கையால் பரிமாறலாமே.
அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் என் கையில சாப்பிட போறாங்களா, அதனால கொஞ்சம் பொறுமையா பார்த்து செய்யணும்னு தான் ஆசைப்படுறேன். இருந்தாலும் ட்ரெயின் டைம் ஆயிடுமே. சரி, சேஞ்சு வச்சுட்டு போய் கூட்டின்னு வர வர போனோம். நேற்று வர லவர்ஸ் டே தெரியாம வர சொதப்பி விட்டேன். ஃபோன் பண்ணும்போது கத்தி விட்டேன். தெரியவே தெரியாது எனக்கு லவர்ஸ் டேன்னு. நம்ம எல்லா நாளும் லவர்ஸ் டே தான் நம்மளுக்கு. நேற்று சொதப்பிட்டேங்க. லைவ் போடும்போது எது கால் பண்ற அப்படி இப்படிங்க கத்தி விட்டேன். ஆனா அவங்க எது கால் பண்ணாங்கன்னு சத்தியமா தெரியாது. அதுக்கப்புறம் தான் மஞ்சுன்னு ஒரு கேரக்டர் உள்ள ஒருத்தவங்க இருக்காங்க, பையன்தான், பேர் வந்து மஞ்சு. அவங்க ஒய்ஃபோட ஐடியில இருந்து பேச, ப்ரோ இன்னைக்கு லவர்ஸ் டே ப்ரோ, உங்க ஒய்ஃபுக்கு எதாவது வாங்கி கொடுக்குறியா? அடப்பாவி, எனக்கு லவர்ஸ் டேனே தெரிய தெரியாதுடா. கண்ணு வரி எரியுதுப்பா, கண்ணு வர பயங்கரமா எரியுது, என்ன பண்ண தெரியல, கை ஓடல கால் ஓடல, பதட்டத்துல இருக்கிற வேற. இன்னைக்கு ஒரு சமையல் செஞ்சு என் ஒய்ஃபை அசத்து அசத்தின்னும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் இருக்கிறேன். கண்ணு வரி எரியுது பயங்கரமா, கண்ணு எரியுதாப்பா. ஏதோ என்னால முடிஞ்சது செ- செஞ்சுட்டு இருக்கேன். ஓகே, புதினா புதினா எப்படி இருக்குது? ஏதோ கொஞ்சம் புதினா போட்டுப்போம். எல்லாம் சரியில்லை, பரவாயில்ல, சும்மா வாசனைக்கு தானே. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக போட்டுப்போம். புதினா இல்லை, கொத்தமல்லி ரெடி பண்ணிக்கலாம். சரி ஓகே, இப்போ என்ன பண்றோம்னா வச்சிடலாம். ஸோ ஒய்ஃப் வராங்க, அவங்களுக்காக எதனா வந்து ஸ்பெஷலாக செஞ்சு வச்சிடணும், ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ அதனால ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் குறிப்பாக மட்டன் மட்டன் கிரேவி பண்ணலான்னு டிசைட் பண்ணியாச்சு. ஒரு ஒன் ஹவர்லேயே செஞ்சு முடிச்சுடணுங்க. ஒன் ஹவர்ல செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டு கூட்டின்னு வரது வர போனோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஓகே, புரியுதோ புரியுதோ. கொத்தமல்லி கருவேப்பிலை இது கொஞ்சம் க்ளீன் பண்ணிப்போம்.
சொல்லாம எல்லாம் வராங்க, எனக்கு தெரிய தெரியாது. அப்புறமா வீடியோ கால் பண்ணும்போது தான் ஐயோ கிளம்பி வந்துட்டா போல இருக்குது, என்ன பண்றது, வீடு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும், சமையல் செய்யணும், என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் மறைச்சு வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய வீட்டுல அப்படித்தானே யோசிப்பீங்க, ஐயோ ஒய்ஃப் வர போறாங்க, நம்ம என்னென்ன பண்ணி வச்சிருக்கோமோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணலாம், எல்லாத்தையும் ஏற காட்டலாம், எல்லாத்தையும் அப்படிதான் நினைப்பீங்க. நான் அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் நான் எண்ணெய்க்கு குழம்பே ஊத்த மாட்டேன். குழம்புல சரி மாத்தி சொல்லிட்டேன், எண்ணெய்க்கு குழம்பு ஊத்த மாட்டேன் சொல்ல சொல்லிட்டேன்ல, குழம்புல எண்ணெய் அதிகமாக சேர்க்க மாட்டேன். இன்னைக்கு ஒய்ஃப் வரதுனால கொஞ்சம் சூப்பரா செய்யலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஓகே, வெங்காயம் வெங்காயம் இஞ்சி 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 மறந்துட்டேன், இஞ்சி மறந்துட்டேன். கையும் ஓடல காலும் ஓடல, பர பர பரன்னு சுத்தி இருக்கிறேங்க நானு. நான் என்ன பண்றது தெரியும்ல. ஒய்ஃபு ஊர்ல இருந்து வராங்க, அவங்களுக்காக ஸ்பெஷலா மட்டன் கிரேவி பண்ணிட்டு இருக்கேன். வரதுக்கு எப்படியும் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆயிடும். அதுக்குள்ள சிம்பிளா ஒரு குழம்பு வச்சுக்கலாம். நம்மளுக்கு என்ன தெரியுமோ, பூண்டு தான் இல்லை. என்ன யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு? நேற்றுக்கு மெசேஜ்ல வந்திருக்குண்ணே.
ஓகே, ஜல்லிக்கரண்டி எங்க போச்சு? ஓகே, இப்போ என்ன விஷயம்னா கறி கறியை க்ளீன் பண்ணிடணும். கறியை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? ஸோ ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஸோ அதை நல்லா க்ளீன் பண்ணிப்போம். நல்லா வெள்ளாட்டு கறி சூப்பராக இருக்குது. என் ஒய்ஃப்லாம் ஒரு நாலு அஞ்சு வாட்டி கழுவுவாங்களாம், அதே சொல்கிறாங்க. நாமளும் ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி கழிப்போம். ஸோ நல்லா தலை தலை தலைன்னு ஒரு வெள்ளாட்டு கறி புடிச்சிட்டு வந்துட்டேன். ஒரு ஒரு கிலோ தான் எடுக்கலாம் பார்த்தேன். பட்டு நான் ஆட்டுக்கறி அதிகமாக சாப்பிட மாட்டேன். அது ரொம்ப கொழுப்பு, ரொம்ப மயக்கம் வரும். ஸோ அதனால் ஒரு அரை கிலோ மட்டும் போதும். ஸோ அதனால் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கிரேவி ஒன்று பண்ணிடணும். புரியுதுங்களா சொல்கிறது? ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். என் ஒய்ஃப் ஊர்லேருந்து வர்றதுனால நான் என் கையும் இல்லை காலும் இல்லை, எதனா ஒரு குழம்பு ரெடி பண்ணி வைக்கணும். வந்தவொடனே பத்திரகாளி மாதிரி ஆடுவா. ஸோ அவளை சாந்தம் பண்ணணும். இல்லைன்னா வச்சுங்களா எதனா ஹோட்டலுக்கு இட்டுன்னு போக சொல்லிட்டு டோட்டலாக என் பாக்கெட்டில் மணியை காலி பண்ணிடும். ஸோ அதனால என்ன பண்ணுறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எதனா ஒரு கிரேவி ஒரு ரெடி பண்ணி சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிட்டா ம் சிம்பிள், ஒரு நூற்றி ஐம்பது ரூபா முடிஞ்சிச்சு. பிரில்லியன்ட்.
ஓகே, ரெண்டாவது தக்காளி போட்டுருவோம். என்ன விஷயம்னா, என்னாச்சு உங்களுக்கு? யாரும் மெசேஜ் பண்ண மாட்டீங்க, மெசேஜ் பண்ண தெரியலையா? என்ன ப்ராப்ளம்? இன்னைக்கு என்ன பரபரப்பா ஒருத்தன் ஓடிட்டு இருக்கிறானே, இவன் என்ன பிரச்சனை? காலையை பார்த்தீங்க, டைட்டில் போட்டிருப்பீங்களே, என் பொண்டாட்டி ஊர்ல இருந்து வரா அப்படின்ற டைட்டில் பார்த்த உடனே நிறைய பேருக்கு பகிர்ந்து இருக்கும். ஏய், இவ்வளவு நாள் பேச்சுலரா இருந்தது. ஆமா, என் ஒய்ஃப் வந்து ஊர்ல இருக்கிறா, இப்ப வரா, அவளை இப்ப அவளை வர பிக்கப் பண்றதுக்கு எனக்கு இந்த ஆக்ஷன்ல பிடிக்கலங்க. ம், அவ்வளவுதான், இதுதான் கரெக்ட் நம்மளுக்கு. சரி, இப்ப என்ன பண்ண போறேன்? லைட்டா கொஞ்சம் தண்ணி ஊத்திப்போம், அடி பிடிக்குது. இப்போ லைட்டா கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். ஓகே, கல் உப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்மளுடைய மிளகாத்தூள் எடுத்துப்போம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கூட போட்டுக்கலாம். ஒரு வெறும் மிளகாத்தூளே போட்டுப்போம். இன்னைக்கு நம்ம சமையலை பார்த்து அசந்து போயிடணும் அப்படியே. ஒன்று, ரெண்டு, வாயிலே வைக்கக்கூடாது. நல்லா செஞ்சு போட்டேன்னு வச்சுங்களேன், அப்படியே புடிச்சுப்பாங்க நம்மளையே. நீங்களே செஞ்சிருங்க, நீங்களே செஞ்சிருங்கன்றவாங்க. எதுக்கு வம்பே? நான் சொல்றது கரெக்ட் தானே? ஐயோ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஜாலி அப்படின்னு நிறைய பேர் கத்துவீங்க. இப்போ ஐயோ என் பொண்டாட்டி ஊர்ல இருந்து வராளே, இப்ப என்ன பண்றதுன்னு அப்படின்னு வருத்தத்தில் பேசல, ஜாலியா தான் பேசுறேன்.
இந்த மட்டன் மசாலா மட்டன் மசாலா ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஓ, கரம் மசாலா போடலன்னு கொஞ்சம் கரம் மசாலா போட்டுப்போம். ஓகே, கரம் மசாலா போட்டாச்சு. இதை பத்திரமா எடுத்து வச்சுப்போம். கரம் மசாலா போட்டதுக்கு அப்புறம் தான் வாசனையே வருது எனக்கு. ஸோ லைட்டாக கொஞ்சம் அடிப்படி இதே தண்ணி தண்ணி பற்றிப்போம். ஓகே, இப்போதான் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அது என்னன்னா, இது பேர் என்ன, கிரேவி. அதுல இருந்து தண்ணி தண்ணி இல்லை, எண்ணெய் பிரியணும்னு சொல்றாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கறியை போடுறோம், ரெண்டு விசில் வைக்கிறோம், இல்ல மூணு விசில் வைக்கிறோம், குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளாஸ், என் ஒய்ஃப் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ அதனால எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸை போட்டு அவங்களுக்கு தேவையானதை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு போய் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் என்னதான் நல்லா செஞ்சாலும் நல்லா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு குறை சொல்லும். கரெக்டா இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டு ஐயோ நம்ம ஒய்ஃப் வராங்களே, அவங்களுக்கு நம்ம எதனா ஒன்று செஞ்சு போடலாம், நம்ம ஒய்ஃப் ஊர்லேருந்து வராங்க, எப்படியும் ஒரு ரெண்டு ஹவர் ட்ராவல், எப்படியும் அஞ்சு ஹவர் ட்ராவல் ஆகும். காலையில் நான் ஆறு இருபதுக்கு ஏறினாங்க, எப்படியும் வரத்துக்கு பன்னெண்டு ஒன்று ஆகிடும், வீட்டுக்கு வரதுக்குலாம் ஒன்று ஒன்றரை ஆகிடும். ஸோ ரொம்ப பசியாக இருப்பாங்க, இவங்களுக்கு எதனா ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பிளான் இல்லைங்க, என்கிட்ட பைசா இல்லை. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஹோட்டலுக்கு இன்னும் போயிட்டு ஒரு அஞ்சு ஐநூறு ஆயிரம் காலி ஆகிடும். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு இரநூறுவா முந்நூறுபா செலவு பண்ணால் முடிஞ்சு போச்சு. மூணு வேளை இன்னைக்கு இப்போ மத்தியானம் நைட்டு மறாத நாள் கூட வச்சுக்கலாம். ஞானமாக யோசிக்கணும். நான் சொல்றது கரெக்டா இல்லையா? ஓ, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ? ஒருவேளை உங்களுக்கு நான் பா நான் போடுறது எல்லாமே ஹிந்திக்கார மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் ஹிந்திக்காரங்க வந்துட்டீங்களா? நான் பேசுறது புரிய மாட்டேங்குது, யாரும் இல்லை மெசேஜே பண்ண மாட்டீங்க. ஓகே, வீடு ரெடி பண்ணோம், கிச்சனு சமையல் செய்யணும், கிச்சனை ரெடி பண்ணோம், பெட்டை ரெடி பண்ணோம், வீடை பெருக்கணும். இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு பைக் எடுத்துக்கின்னு போயிட்டு ஒய்ஃபை பிக்கப் பண்ணிட்டு வர்றது தான் முதல் வேலை.
ஓகே, இப்போ என்ன பண்ண போறேன்? மிளகு. மிளகு ரொம்ப ரொம்ப அவசியம். One two three four. வாயில வைக்கக்கூடாதுன்னு போடல, மிளகு ரொம்ப பிடிக்கும் எனக்கு, உடம்பு நல்லது. அட்டகாசமா இருக்கு. காரமாகுது காரமாகுது காரமாகுது. ஓகே, இப்போ நம்ம கறி போட்டுற போறோம். ஓகேங்களா? லலலலலலலலலா, லலலலலலலலலா, லலலலலலலா. ஓகே, பக்காவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறேன்? குழம்புக்கு தண்ணி ஊத்திடலாம். ஒரு சொம்ப தண்ணி ஊத்திடுவோம். இப்போ ஒரு சொம்ப தண்ணி ஊத்தியாச்சு. ரைட், இப்போ என்ன பண்ண போறேன்? ஒரு ரெண்டு ஒரு விசல். தண்ணி கொஞ்சம் அதிகமா ஊத்திட்டா பரவாயில்ல, ஏதோ ஒன்று சாப்பிட வேண்டியதான். இப்போ என்ன பண்ண போறோம்? ஒரு அஞ்சாறு விசில் வச்சிருங்க, கணக்கு பண்ணிக்கலாம். ஓகே, எங்கடா போச்சு தம்பி? ஓகே, இப்போ அடுத்தது சாப்பாடு ரெடி பண்ணோம். சாப்பாடுக்கு ரெண்டு கிளாஸ் மேக்சிமம். ஐயோ என்னடா போனா இந்த இவ்வளோ நல்லா தான் நின்று இருந்த.
ஒரு கிளாஸ், ரெண்டு கிளாஸ், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோ. ஸோ சாப்பாடுக்கு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. ஒன்று, ரெண்டு, மூணு. ஓகே, குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு, சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி இருக்கு. இப்போ அந்த வேலையை நான் என்ன பண்ண போறேன்னா, கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். கிச்சன் கிச்சனை ரெடி பண்ணிட்டு, கையை காலை கழுவிட்டு, மூஞ்சி கழுவிட்டு, வீடை ரெடி பண்ணிட்டு, பெட்டை ரெடி பண்ணிட்டு, ஸோ கட்டிலெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது. கட்டில பெட்ல அப்படியே இருக்குது, காலையிலேருந்து அப்படியே டக்கு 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 டக்குன்னு வீடெல்லாம் கொஞ்சம் பக்காவாக ரெடி பண்ணிட்டு, அப்புறம் வரும்போது கை கை ஊற்றுவோம், என்ன வீடு இப்படி வச்சிருக்க கேட்பாங்க. உன்னை விட ஸோ கிச்சனை ஒரு கிச்சனை ரெடி பண்ணிட்டாலே எனக்கு பாதி வேலை முடிச்சிச்சுங்க. எனக்கு அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் ஏன் பரபரன்னு செய்கிறேன்? ஊர்ல இருந்து எனக்கு கட்டிக்கினவ வரா. ஸோ அதனால அவளுக்கு சாப்பாடை செஞ்சு போட்டணும்ல, அதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருப்பாங்க, அதுவும் போயிடுவாங்க. சரி, ரெண்டு நாள் அது கொஞ்சம் நிம்மதியாக வச்சுக்கலாமே, என்ன சொல்றது? ஓகே, ஸோ நான் இதெல்லாம் ரெடி பண்ணேன்னா அந்த அம்மா வந்து பார்த்து அந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்க, கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால வரும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கலாமே, என்ன இப்படி இருக்கு வீடு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே, கிச்சன் ஓவருங்க. சூப்பர் சூப்பர் மோகன். ஓகே, முடிஞ்சிட்டு வர. இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஓகே தெரியும் நினைக்கிறேன், தெரியும். ஐயோ ஐயோ ஊத்திச்சுப்பா. ஏ வந்துடாத. இப்போ என்ன பண்ண போறேன்னா, பெட் ரெடி பண்ணிட்டு வீடு பெருக்கிட்ட வேண்டியதான் நம்ம வேலை. ஓகே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஓடி போ. இருக்கிற தூசி எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம். Okay, bed ready. வேற பயங்கரமா கொட்டுது, ஓவர் வெயிலா இருக்குங்க. இதெல்லாம் ஏன் நான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சேர்த்து காரணம், என் வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஓகே, ஓரளவுக்கு முடிஞ்சிச்சுங்க. ஓகே, இந்த குப்பையை மட்டும் வெளியே போட்டு வந்துடுறேன். வீடு கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கு, வீடு பெருக்கிட்டா கிளியர் ஆகிடும். கர்த்தர் செய்த நன்மைகளை காலையிலே எனக்கு தெரிய தெரியாது என் ஒய்ஃப் ஊர்ல இருந்து வரப்போகுதுன்னு. ஆச்சு சஸ்பென்ஸா வந்து இந்த மாதிரி என்னை பதற விட்டா நான் என்ன பண்றது? ஆ? என்ன சொல்லு, நீங்களே சொல்லுங்க, தப்பு தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போகிறேன், குளிக்க போகிறேன். மீண்டும் உங்களை அப்புறம் வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய்.